Hi friends, welcome back to our vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து சண்டே எதுவுமே எடுத்ததுங்க. எனக்கு இந்த டே எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. வாங்க vlog continue பண்ணி பார்க்கலாம். காலையில் மேக்கப்பில் வரணும், மேலே வீடியோ எடுக்க.
சூரியன் இப்போ தான் லைட்டாக எட்டி பார்க்குது.
அவர் எட்டி பார்க்குறவங்கள நம்ம வந்துட்டு நிற்கல. நேற்று அவர் மறைஞ்சிட்டாருன்னு தானே கோவப்பட்ட, இன்னைக்கு அவர் வர வரவங்களும் வந்துட்டேன். வா இந்தா இப்படிதாங்க வீடியோ எடுக்கிறதுக்கு இங்கே தான் மேலே தான் வந்து வீடியோ எடுப்போம். இது வந்து நான் ஃபீடிங் மெட்டர்னிட்டி. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
புஸ்.
இதுல வந்து ஒரு வித்தியா டிஃப்ரெண்டா ஒரு ஃபைவ் கலர்ஸ் இறக்கியிருக்கோம். எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களை எத்தனை பேர்த்துக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. இன்ஸ்டாகிராம்ல என்கிட்ட வந்து யூடியூப்ல பார்த்தேன் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா இனிமேல் வந்து ஆஹ் நம்ம மகிழினி கிட்ஸ் வேர்ல போடுற முக்கியமான ஏதாச்சும் கலர்ஸ் வந்து டிஃப்ரெண்டா லான்ச் பண்றோம், கிட்ஸுக்கு மேட்டர்னிட்டிக்கு இந்த மாதிரிலாம் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து அது நம்மளோட Rithu vlogs YouTube சேனல்லையும் நான் வந்து அப்லோட் பண்றேன். நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க என்கிட்ட இன்ஸ்டால நான் யூடியூப்பை பார்த்தா வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னனால அவங்களுக்காண்டி கண்டிப்பா வந்து இனிமேல் யூடியூப்லயும் நான் வந்து ஒரு சில வீடியோஸ் வந்து ஷேர் பண்றேன். வேகமாக சமைச்சு முடிச்சுட்டு மேலே வீடியோ எடுக்க வந்தேன். ஓய் எப்படி இருக்கு? அவசர அவசரமாக செஞ்சேன், சுமாராக தான் இருக்குன்றியா? ரசம் இருக்கு, வேணா ரசம் வாங்கிக்க.
ஏன் தெரியுது பிச்சு எப்படியா கூட போ சைக்கிள் ஓட்ட முடியும்?
யாரு
யார் உன் மயன் தந்தா இதை பிச்சு இதை பிச்சு அது பாடுக்கு இருந்துச்சுல்ல, பிச்சு போட்டேன் பாரு.
காலையிலேருந்து பார்க்கல. Good morning. Good morning அம்மா. Good morning Magizhini. Good morning. Good morning.
சத்தமாக சொல்லு.
சத்தமா சொல்லு. சூப்பர்மா. வாங்க போய் சோச்சு சாப்பிட்டு வந்து படுத்துக்குங்க.
நாங்கள் எதுக்கு போகிறோம்?
சோச்சு சாப்பிடுங்க.
எங்கே போகிறோம்னு எங்கே போகிறோம்னு கேளு.
எங்க போறீங்க? யாரா? மித்ராக்காவா? யாரு? மித்ராக்காவா? எங்க மூஞ்சியை காட்டு.
மித்ராக்கா கூட இருந்துக்க. வீட்டில் அந்த செல்ஃப் வந்து கட்டியிருந்தோம்லங்க, அதெல்லாம் வந்து இன்னும் பூசி விடாமையே இருந்தாங்க. இந்த நாவுக்கு எப்போ கொஞ்சம் ரெஸ்ட் இருக்கோ நான் வந்து பூசி விட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் சண்டே எதுவுமே எனக்கு கொஞ்சம் வேலை இல்லை, சரி நான் வந்து பூசி விட்றேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பூசி விட்டுட்ருக்காங்க. வீடெல்லாம் கொஞ்சம் டஸ்ட் ஆகுது, என்னன்னா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். வேறு என்னங்க பண்ணுறது, கட்டடம்னு கட்டினா வீடு டஸ்ட்டாக தாங்க செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் இவ்வளோ நாள் ஆக்கிட்டீங்க? ஆ, அப்படியே கசகசன்னு ஆக்கிட்டீங்க. வந்த வேலை வெற்றிகரமாக முடிஞ்சுச்சு.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
நம்மளால முடிஞ்ச எந்த ஒரு நல்லது. ஏன்னா
அப்போ நான் கண்டிப்பாக வந்து நாளைத்தான் செய்யும் பாப்பா.
போய் அதை கூட வச்சு விட்டு கூட வந்துடுவோம்.
ம்
இந்த அந்த அவ்வளோதான், இதை தொளிச்சு விட்டேன்.
ம் கொஞ்சம் தொடச்சி எடுத்துட்டோம்னா
ஆமாம், எடுத்து மேலே கூட போயிட்டு வந்துருங்க எல்லாத்தையும்.
கதவுல பட்டிருக்குது, அது என்ன செய்ய, தொடச்சிட்டோம்.
என்ன மித்ராச்சு?
ஐயோ அந்த புள்ள தாத்தா கரும்பு ஜூஸ் வேணாம் வேணாம்னு சொல்லி நாங்கெல்லாம் எதுவுமே பண்ணல.
ரோட்டுக்கு போனியா? ரோட்டுக்கு போனியா? மெயின் ரோட்ல ஓடுனியா?
இந்த கார்
மா மித்ரா வந்தனால பரவாயில்ல, யாரும் இல்ல. மெயின் ரோட்ல வண்டி வாசி வந்திருந்தா உனக்கு என்ன அவ்வளோ கொழுப்பு?
இந்த கை
இனிமேல் நீ அபூர்வா போகக்கூடாது.
கை.
சண்டே அதுவுமே வந்திருந்த ஆர்டரையுமே வந்து எழுதி எல்லாம் பேக் பண்ணிகிட்ருக்கோம். சண்டே கொரியர் ஆஃபீஸ் லீவு அப்படின்றனால சரி வந்திருக்க ஆர்டர் வரைக்கும் நம்ம என்கொயரி வந்திருக்கிறதுக்கெலாம் ரிப்ளை பண்ணிவிட்டு ஆர்டர்லாம் வந்திருக்கிறதை எடுத்து பேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் பண்ணிகிட்ருக்கேன். நான் மெட்டர்னிட்டி நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. சேம் கிட்ஸுக்கான ஃப்ராக் ஐட்டமும் இறக்கியிருக்கனால அதுவும் சேர்ந்தே நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. நேம் எழுதிட்டியா? நைட் டின்னருக்கு இட்லியும் ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இட்லியே ஊற்றியாச்சு. இட்லிக்கு மட்டன் குழம்பு உண்மையாக சூப்பராக இருக்கும். நாங்கள் மார்னிங்கே பண்ணியிருக்கணும், பட் வந்து மார்னிங் வந்து மாவு இல்லை அப்படின்றனால விட்டாச்சு. நைட்டுக்குள்ளே வந்து மாவும் ஆட்டி வச்சுருந்தாங்க. அதனால் வந்து இட்லியும் கறி குழம்பு வச்சு சாப்பிட்டுட்ருக்கோம். பிள்ளைங்க ரெண்டு பேர் ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. இந்த ட்ரெஸ்ஸு மகிழினி போட்டிருக்கிறது வந்து ரித்வினோட ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்காக ஸ்கூலில் கொடுத்துருந்ததுங்க. அதை எடுத்து போட்டுட்டு எனக்கு இந்த ட்ரெஸ்ஸை பிடிச்சிருக்கே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. யார் தங்க? யாரு? ராஜா சேத்தியா? மண்டே எதுவுமா வந்து காலையில் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு தாங்க எந்திரிச்சிருந்தேன். ரித்வினுக்கு மட்டும்தான் ஸ்கூலுக்கு சமைக்கணும் அப்படின்றனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு எந்திரிக்கிறதுக்கும். செல்ஃபெல்லாம் பூசினதில் வந்து லைட்டாக ஒரு ஓரத்தில் வந்து எல்லாமே எடுத்து திங்ஸை வச்சுருந்தேன். தம்பிக்கு வந்து இன்றைக்கி பக்கத்தில் இருந்தவங்க ஒருத்தவங்க கீரை கொடுத்துருந்தாங்க. அதனால் தம்பிக்கு வந்து கீரை ரைஸ் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கீரையை எடுத்து நல்லா பாசிப்பருப்பு, பச்சை மிளகா, ஒரு தக்காளி போட்டு வந்து இன்றைக்கி கடைஞ்சி தரப்போகிறேன். இந்த கீரை பேர் வந்து எங்கள் ஊர் சைடு வந்து அன்னக்கீரைன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஏரியா சைடு ஏதாச்சும் எந்த பேர் இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் இந்த கீரைக்கு. தம்பியோட டிஃபன் பாக்ஸுக்கும் கீரையெல்லாம் போட்டு ஸ்நாக்ஸ்க்கு வந்து சிப்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டேன், அதையும் போட்டு கொடுத்துட்டேன். ரித்துவினை ஸ்கூலுக்கு அனுப்பி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வீட்டில் இருந்த எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு செல்ஃபெல்லாம் நீட்டாக ட்ரெஸ் எடுத்து அடுக்கி வச்சுருக்கேன். இன்னும் எத்தனை நாள் இப்படியே விட போகிறாங்கன்னு தெரிலையே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. மண்டே அதுமா மேலே மகிழினி கிட்ஸ் வேலை வந்து வேலை போயிட்டுருக்குங்க. சரி போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். டைம் பார்த்தீங்கன்னா லெவன் ஓ கிளாக். மணி இன்னும் வரல. யாரோ கோயிலுக்கு அங்கே கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே மலைக்கு போயிருக்கேன், நான் வர கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, நம்ம எப்பயும் ரெடி ஆகிறது ரெடி ஆகிட்டு மேலே மகிழினி கிட்ஸ் வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வேலை கிளம்பிட்டேன். இன்னைக்கு கொஞ்சம் வந்து ஃபீடிங் மெட்டர்னிட்டி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ லான்ச் பண்ணணும். அதுலேயும் புது கலர்ஸ் வந்து அடுத்து எடுத்திருக்கோம். நான் அந்த கலர்ஸ்லாம் இன்னும் ஈவினிங்க்கு மேலே தான் ஷூட் பண்ணி எடுக்கணும். அப்படியே இந்த டே பார்ப்போம். அப்புறம் தோட்டத்துலலாம் வேலைலாம் பார்த்து சோலார்லாம் போட்டு ரெடி பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து தென்னங்கண்ணா மாங்கண்ணா இன்னொரு அசலேஷன் எது ஃபைனலாக எடுக்க போகிறோம்னு தெரில. எதை எடுத்தாலும் பதினஞ்சு டு இருபது கன்று எடுத்து நடுறோம். ஸோ இன்றைக்கி ஒரு டே சூப்பரான டே அப்படின்னே சொல்லலாம். போய் உள்ளே போய் பார்ப்போம். ச்சே, இந்த படிக்கட்டில் ஏறி இறங்குறது ஒரு பழனி மலையில் ஏறி இறங்குற சமங்க. எவ்வளோ அவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. ஒரு பத்து தடவையாச்சும் இதுல இருந்து ஏறிடுறேன். இந்த படியில தான் இருக்கீங்க. எங்க மேடம் வந்திருக்கீங்க?
பீச்.
இங்க வந்து சொல்லுங்க. அங்க படக்கூடாது, கீழே விழுந்துருவீங்க. இங்க எந்திரிச்சு வந்து சொல்லு. மேல வந்தீங்களா? ஆபீஸ்க்கு வந்திருக்காங்களாமல்ல.
மகிழினி, ஆபீஸ்ல என்ன வேலை?
பூசிட்டோமா? தண்ணி ஊற்றி வீடே ஃபுல்லாக தண்ணி.
ம்.
இதுக்கு தான் கபோர்டு அடிச்சு தரேன்னு சொல்லியிருக்க. வேகமா இப்படி அளக்குற?
இல்லை இல்லை, இது சிங்கிள் டோராக போட்டால் போதும்.
சரி, எப்படி இந்த மாதிரி போட்டு திறந்து விட முடியாது, ரெண்டாக தான் பண்ணணும்.
ரெண்டாக போடலாம். போட்டு அந்த மேலே இருக்கிறது எவ்வளோ? ஒரு பத்தாயிரம் வருமா?
ம், பத்தாயிரம் ரூபாய்க்கு இத்தனை போட்டுருவேன்.
ஒரு இருபதாயிரம் வருமா?
தெரியாது எதுக்கு இவ்வளோ வம்பு.
உங்கள் உங்கள் வீட்டுக்கு போட்டது.
ஸ்டாக் வாங்குறதுக்கே கையில் காசு இல்லை, நீ எல்லாம் போகிற பிவிசி டோரு கபோர்டு. வெங்காயம் விலை ரேட் அதிகமாயிருச்சு. நாலே வெங்காயம் முப்பது ரூபான்ட்டாங்க.
ம்.
அதே மாதிரி நான் நாலு வெங்காயம் வாங்கிட்டு வந்து உனக்கே ரெண்டு வெங்காயத்தை போட்டேன். பாவமே, சரி ரொம்ப டயர்டாக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முட்டை வறுத்து தரேன்.
சரிங்க.
ம்,
கோயிலுக்கு போக வேண்டிய வேலையாயிடுச்சு மலை மேலே.
போயிட்டு வந்துட்டீங்கல்ல?
அங்கே சப்ஸ்கிரைபரை பார்த்தேன்.
அப்படிங்களா? என்ன சொன்னாங்க?
நானும் நான் கொஞ்சம் அந்த இடத்துல பேசினேன், அவங்களும் பேச அவங்க தான் கொஞ்சம் பேசினாங்க.
ஆ,
பட்டு என்னால் ரொம்ப டீட்டெயிலாக பேச முடியல.
ஓ, நீ வேலையா போயிருந்த.
வேலையாக போயிருந்தேன், பேசியிருப்பேன்.
நார்மலா போயிருந்தா தெரிஞ்சிருக்காது. ஆ,
அவங்க அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, சரி பிஸியாக இருப்பார் போல அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிட்டு சரின்ட்டாங்க.
ஓ சரி சரி சரி. வீடியோவில் உங்களுக்கு ஒரு thanks.
<laughs>
ஓகேவா? நான் ரெடி பண்ணிட்டு வரேன். மணி ஏற்கனவே ஒன்றரை ஆயிடுச்சு.
ஆமாம், கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சு போய் தேங்காய் தென்னங்கன்று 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 தான் கன்ஃபார்ம்.
நான் ரெண்டு ஆக்ஷன் இருக்கும் நான் சொல்லியிருக்கேன்.
மாங்காய் கன்று ரெண்டு வாங்கணும்.
எனக்கு எனக்கு எனக்காண்டி ஒரு அஞ்சு கன்று மட்டும் எலுமிச்சை கன்று வாங்கிட்டாங்க. ப்ளீஸ் ப்ளீஸ், அஞ்சு அஞ்சு மட்டும் நான் கெஞ்சி கேட்குறேன். அஞ்சு அஞ்சு கன்று மட்டும் எலுமிச்சை கன்று, ஓகேவா? அதான் பாப்பா அழகா தெரியுதா?
பாப்பா தூங்கி எந்திரிச்சிட்டிங்களா?
ஏ அரை மணி நேரம்.
மாப்பிள்ளன்னு சொல்லக்கூடாதுடா. அவனை போய் கிச்சா மாப்பிள்ள கிச்சா மாப்பிள்ளங்கிறானே தம்பி போய்.
சரி, அவங்களாம் இப்போ அவங்களாம் கார்ல கிளம்பிட்டாங்க. எப்படி நீ சம்மதம் போறியா இல்லையா?
இந்த
அது ரெண்டு வாங்கினா ஒன்று ஃப்ரீயே.
எது
இந்த மஞ்சு
ஒண்ணுதே கொடுத்து ரெண்டுதே கொடுத்து
மகிழ் நீ பண்ணதை சொன்னாங்களா?
ம் இவனோ
ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இவனும் இவனும் அந்த பிள்ளையும் சேர்ந்தா வீட்டை மேலாக்குதுங்க.
ஊருப்பட்ட சேட்ட மாட்டியா பட்டு சொத்தா வண்டியே.
பாரு மிரட்டுறதாங்க.
எப்பா இங்க பாரு.
பாப்பா, தம்பி, மணி, அத்தை, மாமா எல்லாருமே பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று வாங்குறதுக்காக பக்கத்தில் உள்ள ஒரு ஊரில் சொல்லி வச்சுருக்கேன் அப்படின்னாங்க. அதுக்காண்டி வந்து கிளம்பிட்டாங்க. சரி நீங்களும் போயிட்டு வாங்க, நானும் மகிழ்னி கிட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வேலை இருக்குல்ல அதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களெல்லாம் அனுப்பிவிட்டு வேலையை பார்த்துட்ருக்கேன். ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு டைம் வந்து ஃபோர் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஸோ வந்து பேக் பண்ணியெல்லாம் ரெடியாக வச்சுட்டோம். இன்னைக்கு மண்டே அதுவுமா கிட்டத்தட்ட வந்து டுவெண்ட்டி டூ ஆர்டர்ஸ்க்கு மேலே நம்ம வந்து பேக் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் வந்து கேட்ட கலர்ஸ் வந்து சோல்ட் அவுட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நைட் ஷூட்ல ஆக்சுவலாக இன்னொரு த்ரீ டேஸ் ஆயிருங்க ஸ்டாக் வந்து வர்றதுக்காக. அந்த ஸ்டாக் வந்தோன்னே நான் திரும்பி வந்து எல்லாத்துக்குமே ரிமைண்டர் போட்டு விட்றேன். இல்லாட்டி இன்னொரு வீடியோ கூட நான் லான்ச் பண்ணி விட்றேன். அதே மாதிரி நான் மெட்டர்னிட்டிலையும் பார்த்தீங்க அப்படின்னம்னா டக்கு டக்குன்னு போயிருச்சு. எம்லேயும் சோல்ட் அவுட் நிறையா, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்லையும் போயிருச்சு, எல்லில் தான் இருக்கு. சேம் மெட்டர்னிட்டி பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச் வந்து இந்த இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதுல இன்னும் நம்ம லான்ச் பண்ணல, ஆனாலும் எம்ல வந்து மூவ் ஆகிட்டா இருக்கு. இல்லை என்னென்ன கலர்ஸ் அவைலபிள் இருக்கு அப்படின்றத சொல்றேன். இது நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்திருந்த பேட்சுங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா பாதி கலர்ஸ் இல்லை, நிறைய ரிப்பீட்டடாக கேட்டிருந்தனால இது செகண்ட் டைம் நம்ம ஸ்டாக் எடுத்திருந்தனால இன்னைக்கு கொஞ்சம் இருக்குது. இந்த மெட்டர்னிட்டி ஆங்கிள் ஃபிட் எல்லாமே போயிருச்சு, எக்ஸ்எல்ல மட்டும்தான் கொஞ்சம் இருக்குது. இந்த இது வந்து புது நான் ஃபீடிங் மெட்டர்னிட்டி. நாம வந்து இப்போ லாஸ்ட்டாக ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அதோடது அதில் எல் இருக்குது, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எம்எல் எல்லாம் நிறைய போயிருச்சு. சேம் அதே மாதிரி நைட் ஷூட்டில் கேட்டிருந்தீங்க, அதுலேயும் கலர்ஸ் பாதிக்கு மேலே சோல்ட் அவுட்டு. திரும்பி ஸ்டாக் எடுத்திருக்கோம் இன்னொரு த்ரீ டேஸ். தென்னங்கன்று வாங்குறதுக்காக தான் மாமா, அத்தை, பிள்ளைங்க, மணி எல்லாருமே போயிருக்காங்க. பட் வந்து அந்த கோயிலில் வந்து திருவிழா அப்படின்றனால அங்கே போய் உள்ளே போய் சாமி கும்பிட்டு அங்கே அன்னதானம் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்து சாப்பிட்டு அப்படியே வந்து அடுத்த தென்னங்கன்று பார்க்க போயிட்டுருக்காங்க.
தென்னை மரம் வாங்குற இடத்துல அன்னதானம்.
ஏய் வந்த நேரம் நல்லா சாமி என்னம்மா கடவுளே
ம். இந்த கன்று இந்த தென்னங்கன்று விற்பனைக்கு இல்லை. ஆனால் பெரிய பெரிய கண்ணா இருக்குமா?
இருக்கு. ஆமா ஆமா சரி இப்ப அவங்க தோட்டத்துக்கு போடா.
ம்.
அது யாரோ இல்ல இல்ல விடு. செப்பல் எடுத்து பையில போடுறா.
போடுறேன், கீழே போடுறேன்.
செப்பலை எடுத்து கீழே போடுறேன்.
யாருமே இல்லை.
எடுத்து போடு சாமி. நம்மளுக்கு வந்து நாட்டுக்கண்ணு தான் வேணும்.
ம்.
ம் மணலாக்கி மாதிரி இருக்குது, அதனால வாங்கியே எடுத்துக்கொண்டு
இது எப்படி அப்படியே? ம் ம் ஆ ஆ
அவர்கிட்ட கேட்கணும் எப்படி காய.
ஆ அதான் வந்து இப்போ ஒரு ஆயிரம் ஒரு ஆயிரம் காய் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆ
ஒரு இரநூறுவாய் தண்ணி வற்றும்.
ம்
அதை அப்படியே அமைக்க வேண்டியது. இந்த மண்ணை ப பறித்து மண்ணில் போட்டு மூடிட்டோம்னா அந்த போட்டு அதை போட்டு போட்டுக்க முடியும். அந்த ஒரு அது போட்டுக்க முடியாது.
இதா
அந்த அதான் மணல் தான் போடணும்.
இல்லை மணல் போட்டு போடணுமா?
இல்லைன்னா தின்னு காய் தின்னு முடியல உங்களுக்கு.
சரி சரி, வெறும் மணலாக தான் போடணுமா?
வெறும் மணலாக தான் போடணும். இந்த வருங்க இந்த போட்டுக்க முடியல.
அப்படியா?
இதுதான் போட்டு போட்டிருக்கோம்.
ஆ
இது இந்த முண்டுறதுக்கு இன்னும் மூணு மாதம் ஆயிரும்.
இது உள்ள போட்டு.
முண்டுறதுக்கு இந்த இப்படி முட்டு.
அப்போ நம்ம மணலை போட்டு இப்போ நம்ம தென்னங்கன்று அப்புறம் அமுக்கி வச்சிடணும்.
ஆமாம், அமைக்க வச்சிடணும்.
அமுக்கி வச்சா அது வந்துடும்.
ஆ வந்துடும்.
தண்ணி ஊற்றிட்டே இருக்கும் டெய்லி. ஆ ஆ
ஏதாவது இப்போ ஊற்றக்கூடாது. அதாவது நீங்கள் த கண்டு தண்ணி வச்சு வைக்கிறோம்ல, வாரத்துக்கு ரெண்டு தண்ணி வரணும்.
ஆ
ஒன்று மூணு தண்ணி விட போதும் வாரத்துக்கு.
சரி சரி சரி
நல்லா முண்டி வருது இல்லை, அப்போ நீங்கள் தண்ணி டெய்லி விடுங்க. அதை பற்றி பிரச்சனை இல்லை.
சரி சரி.
சரி சரி.
கொஞ்சம் பேர் இன்னும் எனக்கு சூடாக கொடுங்க.
நல்லா இருக்கா?
ம் ம், ம். அவனுக்கு கொஞ்சம் கொடு. ஏய், அவனுக்கு கொஞ்சம் கொடு.
அவனுக்கு கொஞ்சம் கொடு.
குச்சி இல்லையா? குச்சி வேணுமாடா இன்னொன்னு?
ஆத்தனது இன்னொரு டீ.
வாங்குறதுக்காக போயிருக்காங்க. அவங்க வரவங்கள ஏதாச்சும் நைட் டின்னர் ரெடி பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். சாம்பார் இருக்கு, தேங்காய் சட்னி அரைச்சிட்டு இட்லி ஊற்றி வைக்கணும். அதுதான் இப்போ பண்ண போகிறேன். நானும் இப்போ தான் வந்தேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இருக்க வீட்டில் பீஸ் போயிடுச்சு போல். சட்னி ரெடி பண்ணிவிட்டு அத்தை வீட்டில் போய் அரைச்சிட்டு வரணும். அப்படியே பார்ப்போம், நான் வந்துடுவாங்க அவங்களும். எதுக்கு எது கத்திட்டே வரீங்க? எங்க எங்க போனீங்க? எங்க போனீங்க?
எங்க போயிட்டு வந்தோம்?
தோடு வேணுமாமா? தோடு இல்லைன்னு கோவம். உங்க அப்பாட்ட கேளு, தோடு வேணுப்பான்னு. வேணாமாமா. ஐயோ, அப்பாவை கஷ்டப்படுத்தாத பிள்ளைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.